வணக்கம் நண்பர்களே. இன்று மதியம், நேற்று வர வேண்டியது ஃப்ளைட்டு ஃப்ளட்டுனால இன்றைக்கி மதியம் வந்து சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, கோவையில் ப்ரெஸ் மீட்டு. இப்போ அந்த கோவை ஒரு ஃபங்க்ஷன் நேற்று இன்றைக்கி நடக்குது. அதில் இப்போ பேச போகிற கொஞ்ச நேரத்துக்கு பேசுவார். அதில் சென்னையிலையும் கோவையிலையும் ப்ரெஸ் மீட்டில் கிளி கிளி கிழிச்சிட்டார் திராவிடத்தை. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, விஜயை பற்றி கேட்டபோது விஜயினோட பேச்சு, அவர் வந்து நடிகராக வந்ததெல்லாம் ஓகே, பெரிய லெவலில் அதெல்லாம் சரி, அவர் என்ன பேசுகிறான்னு பார்த்தா நாங்கள் பேசுகிறப்ப ஏற்கனவே பதில் சொல்லிட்டாங்க பிஜேபியில் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டு நடந்து போச்சு, ஒரு துணை முதல்வர், ஒரு நடிகர். துணை முதல்வர் வந்தது அது கட்சிக்குள்ளேயே அவங்க குடும்ப கட்சியில் கொடுத்துக்கிறதா, குடும்பத்தில் தங்கத்தாம்பாளத்தை வச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்தது. இவர் நடிகர், இவர் அக்டோபர் 28 மாநாடு போட்டார். அதுக்கப்புறம் வெளியில் வரவே இல்லை. யாரையோ வச்சு கட்சியில் பேசுகிற, வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் பேசணும், அப்போ தான் கொள்கை தெரியும். அவர் என்னமோ பெரியார் தூக்கி பிடிக்கிறார், ஆனால் அந்த இது மட்டும் கடவுள் நம்பிக்கை மட்டும் உண்டுங்கிறாரு. முரண்பாடாக இருக்குது. வரட்டும் பார்ப்போம். விஜயனுடைய பேச்சு திராவிட கொள்கையோடு ஒத்து போயிடுது. எங்களுக்கு யார் மீது பயம் இல்லை. தற்போது திராவிட கட்சிகள் மூன்றாக பிரிந்துள்ளன. அதான் இம்பார்ட்டண்ட்டு. இப்போ அவர் வந்து இப்போ திராவிட அரசியல் மாதிரி சொல்கிறார் இல்லையா? இப்போ சீமானுக்கும் பாதிப்பு விஜயினால். அதனால தான் சீமான் வந்து விஜயை பாயர் அப்படி. பத்திரிகை கேட்குற விஜயோட சீமானோட கூட்டம் அதை எப்படி கூப்பிட்டு, அது தமிழ் தேசியம் வேறு, ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் நாங்கள் வேறு, அது சேராது. அவர் வந்து ரஜினிகாந்தை பார்த்தாருன்னா அது வேறு விஷயம். அந்த அவங்க நல்லா கலைத்துறையில் இருக்கவங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? மோடி ஒண்டி மட்டும்தான் ரஜினி யார் ஆதரிப்பார் அப்படிங்கிறதையும் அங்கே குறிப்பிட்டார். அப்போது பாஜக வாக்கு, பாஜக இருக்க வாக்கு தேசிய வாக்கு, அதில் பெருசாக மாறாது. எங்கே ஷிஃப்ட் ஆகுனாக்கா, இப்போது ஏடிஎம்கே ஏற்கனவே அண்ணாமலை தனியாக நின்று முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே 7% எம்பி எலெக்ஷன்லேயும் 7% டிஎம்கே முடிஞ்சு போச்சு. இன்னும் இவன் கூட்டணி இருந்து சல்லி பீஸாக பிரயோஜனம் இல்லை. உளவியல் ரீதியாக திருமாவளவனை அடித்து காலி பண்ணுறாங்க திமுகவில். திமுக எப்போவுமே அப்படி தான். ஏடிஎம்கே டிஎம்கே தவிர யாராவது வளர்ந்து வர்றாங்கன்னா விஜயகாந்த் எதிர்கட்சியை வந்து அப்புறம் முடிச்சிட்டாங்க அவங்களே, ஜெயலலிதா எதிர்க்க வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விஜய் வந்து டிஎம்கே ஃபேவராக இருக்க பார்த்தா எகென்ஸ்டாக வந்துட்டார். அது வளர்த்தது இவங்க தான். சீமான் வந்து பிரிச்சுட்டு அது பாட்டுக்கும் சீமான் வந்து விஜய்கிட்ட ஓட்டு போச்சுன்னா இன்னும் பூமாயிரம்னு சொல்லி சீமான்ட்ட ஆட்களை உடச்சி எடுக்கிறாங்க திமுக. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இவங்களுக்கு வந்து வழி வழியாக இவங்களே உட்காரணும், கொள்ளையடிக்கணும், மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கணும், இதுக்கு தமிழகம் தாராவாத்தாமல் இருக்கணும். அது இந்த ஜனங்களுக்கு ஒன்றும் புரியல. அந்நேரத்துக்கு குவார்டர் பிரியாணி காசுக்கு ஆசைப்படுறான், அது பார்க்கலாம் எப்படி மாறுதுன்னு. இந்த மாதிரி தான் இதில் சுச்சம், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் இந்த நவோதயா பள்ளி வர்றதுக்கும், ஏன்னா இவங்களோடதெல்லாம் கெட்டுரும் பாருங்கள், ஆங்கில பள்ளி வச்சுருக்கவனுங்களாம், அதனால அது வேண்டாங்கிறது. நவோதயா பள்ளி காசு பணம் ரொம்ப கம்மி, ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் சென்ட்ரல்து.
1000 ரூபா கூட பெட்ரோல் செலவாகாது, இவனுக்கெல்லாம் அடிபட்டு போயிடும். ஏன்னா எஜுகேஷன் வச்சுக்கிட்டானுங்க. அதே மாதிரி தான் நீட்டுக்கு ஏற்கனவே தெரியும், அது ஒன்றும் பண்ண முடியாது தெரியும், சும்மா சொல்லிட்டு நீட்டில் தெரியும் உங்களுக்கு. அது வந்து இது வரைக்கும் அது ஆற்காடு வீரசாமியே அதில் இருக்கும்போதே சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் இருக்குது. பழசு நாங்கள் இப்போ இந்த மாதிரி டம்மியாக க்ரியேட் பண்ணுவோம், நல்ல மார்க் வாங்கினா போயிடும், அந்த இடத்துக்கு நாங்கள் காசு வாங்குவோன்ற மாதிரி ஒரு வீடியோலாம் அண்ணாமலை சொல்லி. ஸோ அவங்க ப்ரைவேட் மெடிக்கலுக்காக நீட்டு, வேறு ஒன்றும் இல்லை. ஏழைப்பாளையம் வர்றது ஆகாது, அவங்களுக்கு வரவே பிடிக்காது. சரி, இதே மாதிரி இன்னொன்று சொல்லிட்டார். இப்போ செந்தில் பாலாஜி தூக்கி கொண்டாடுறாரு முதல்ல, வெளியில் வந்தோடனே உடனே பதவி கொடுத்து, அதுக்கும் ஒரு நிரபராதியை கொண்டாடியது போல் செந்தில் பாலாஜி முதலமைச்சர் கொண்டாடுவது ஆச்சரியமாக உள்ளது. ஊழலோடு மலிந்திருக்கும் திமுக வெயிலில் வெளியே வந்திருக்கும் மனிதரை காந்தியாக காந்தியவாதியாக கொண்டாடுவது தமிழகத்துக்கு புதியது கிடையாது. ஸோ எல்லாவற்றையும் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டார். இது ஒரு பேர்டு. அப்புறம் அதானி விஷயம், அந்த திமுக என்ன ஆச்சு, ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த அந்த அமெரிக்கா வருவாங்க மாப்பிள்ளை சர்ப்ரைஸுங்க, இது சம்மந்தமாக நாளைக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டார். ஏன்னா இவர் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க போகணும். ஸோ இதில் என்ன அல்டிமேட்னா விஜய் எதிர்த்து என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். ஒன்று வந்து எப்போவுமே வந்து ஊழல் செய்கிறவன் இந்த மாதிரி கொட்டு குத்து நடத்த இதை தானே காப்பாற்றிட்டு இருக்காங்க. இந்த இன்னும் மனு கொடுத்தும் இசைவாணி பிடிக்கல, மாறா ஏதோ ஒரு சமூகத்தை சொல்லிட்டு அப்படி வந்து ஃப்ளோவில் சொல்லிட்டு அப்படி கௌதமி இது கஸ்தூரினா உடனே இந்த கஸ்தூரி ஹைதராபாத்தில் போய் பிடிச்சாங்க. ஸோ இது வந்து மைனாரிட்டிக்கும் அந்த மாதிரி சமூக விரோதம் செய்கிற கும்பலுக்கும், ஏன்னா காய்ச்சினவனுக்கு 10 லட்சம் இறந்து போனவனுக்கு தெரியுமில்ல, இதெல்லாம் சம்மப் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுதான் வருது, இதுக்காக தான் இருக்குது. அப்புறம் எங்கே என்ன லம்ப்பு கிடைக்கும், லூட்டடு, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. திமுக பொறுத்த வரைக்கும் இது மாறணும். எப்படி மாறுது பார்ப்போம். 26 தேர்தல் காலம் வேறு மாதிரி இருக்கார், அது எப்படி இனி தெரியும். வந்துனே புஷ் பண்ணிட்டார், எல்லாம் எங்கெங்கே கொடுக்கணுமோ கொடுத்துட்டாரு, என்ன லட்சணத்தில் இருக்குன்றதையும் என்ன ஆயிருக்குன்றதையும். நீ அடுத்தடுத்த நகரில் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். நன்றி, ஜெய்.